இந்த வாட்டி போலீஸ் போலீஸில் பார்த்தீங்கன்னா பாலா அண்ட் அறிவு அவங்களோட கேஸ் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸ்டார்டிங்கே நமக்கு ஒரு அஸ் அ ஆடியன்ஸாக நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிது, அது வந்து மர்டர் தான், சூசைட் கிடையாது அப்படின்றது. அப்புறம் அந்த கேஸ் வந்து போலீஸ் காதுக்கு போகுது. இதை வந்து வாவர் தான் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு. அங்கே போயிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து அழுதுட்டு இருப்பாங்க. அந்த வாவர் கேட்பார், ரிலேட்டிவ் யாராச்சும் இருக்காங்கன்னு சொல்லும்போது பிரதர் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே மியூசிக் மாறும், பிரதர் வர்றது அப்படியே அப்படியே பிளர்ராக காட்டுவாங்க. அப்போவே ஆஸ் ஆடியன்ஸாக நமக்கு வந்து சம்திங் ராங் ஃப்ரம் ஹிம், இவன்கிட்ட ஏதோ ராங் இருக்குது, இவனுக்கும் இதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படின்னு தெரிய வரும். அவனை வந்து நல்லா கிளியராக காட்டின உடனே கூட என் புத்திக்கு வந்து எட்டல, இவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ் அப்படின்ட்டு. வாவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ட்வின்ஸா அப்படின்னு. ஆனால் ஆமாம்ல, பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்காங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ட்வின்ஸ் அப்படின்னா சம்திங் ஏதோ நமக்கு தெரியாத ஒரு ட்விஸ்ட் வந்து காத்துட்ருக்கு, சம்திங் ஏதோ இருக்குன்னு மட்டும் மைண்ட் வந்து சொல்லிகிட்டே இருந்து. நெக்ஸ்ட் வந்து இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முரளிக்கு ஸ்டார்டிங்லேருந்தே டவுட்டாக இருக்கும் பாலா மேலே. ஸோ அதுக்கப்புறம் வந்து முரளியே வந்து பர்சனலாக இன்வெஸ்டிகேட் பண்ணுவார். முரளியும் ராஜாவும் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து முரளி வந்து எல்லா உண்மையும் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, அந்த சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. கட்சியில் அறிவு, அதாச்சும் அருள்மொழியோட ஹஸ்பண்ட் தான் வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம எல்லாரும் அங்கே இருக்க எல்லாரும் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் முரளி தான் வந்து அறிவு வந்து இறக்கல, பாலா தான் இறந்துருக்காரு, அறிவு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கேமை வந்து ப்ளே பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு புட்டு புட்டு வைப்பான் முரளி வந்து அந்த சீனில். ஒன்று ஒன்றுத்தையும் அவன் பண்ண தப்பு எல்லாத்தையும் சொல்லிட்டு வரும்போது, இந்த மாதிரி நீ சிசிடிவி கேமராவே எடிட் பண்ண, ஆனால் உனக்கு அந்த டேஷ் கேம் தான் உன்னோட யமனா மாறும் நீ நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லும் போது அந்த சீன் செம்மையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதே மாதிரி நம்ம முரளி சொன்ன அந்த ப்ரூஃபெல்லாம் கேட்டுட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே சூப்பர் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வாவர், ஏன்னா வாவருக்கு ஆல்ரெடி முரளி ஆகாது இல்லைங்களா, ஆனால் வாவரே வந்து ஒரே வார்த்தை ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதே மாதிரி வாவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ முரளி வந்து ஒரு கான்ஸ்டபிளாக வந்துட்டு இவ்வளோ ஸ்மார்ட்டாக அவன் திங்க் பண்ணுறான், இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணுறான் இதெல்லான்ட்டு. அவர் என்ன பண்ணுவார்னா, முரளி வந்து ட்ரைனர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கால், முரளியோட ட்ரைனருக்கு கால் பண்ணிட்டு, இல்லை சார் உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. அவர் உடனே இல்லை 1 மந்த் ஆகும், நான் அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் வரேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, முரளியோட ஃபோட்டோவை அவருக்கு சென்ட் பண்ணிட்டு இவர் உங்கள் பேட்சா இல்லையான்னு கேட்டால் உடனே அவர் ஃபோன்லேயே வேலை முடிஞ்சிருக்கும் தானே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ ஓகே கைஸ், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.